ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பாருங்க, நம்மளோட பூண்டு மிளகு குழம்பு, பெரண்டை தொக்கு, பெரண்டை ஊறுகாய், பெரண்டை லேகியம் எல்லாமே இன்னைக்குங்க. சிக்கன் 65 மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். பார்த்தீங்கன்னா நம்மளோட பூண்டு மிளகு குழம்பு எத்தனை பாக்ஸ் பாருங்க. வீடியோ வந்து போடணும்னு நினைப்பேங்க. ஆனால் வந்து நான் 3 மணிக்கும் 2 மணிக்கும் நான் வந்து குழம்பு வைக்கிறதுனால என்னால் வீடியோ போஸ்ட் பண்ணவே முடியல. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்க ஆர்டர்ஸ்ங்க. அதனால தான் என்னால் வீடியோ வந்து சரிவர போடவே முடியலை. எப்படியாவது நம்மளோட இந்த பூண்டு மிளகு குழம்ப கையில் கொண்டு போய் சேர்த்துறணுன்ட்டு, வீடியோ இல்லைனாலும் பரவாயில்லன்ட்டு ஒரு 4-5 டைம் வீடியோவே எடுக்கவே இல்லைங்க. எல்லாத்துக்கும் Dispatch பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். உங்களுக்கும் வந்து நம்மளோட பூண்டு மிளகு குழம்பு வேணும்னா உடனே போயிட்டு ஆர்டர் போடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த 999 காம்போ போட்டோம் இல்லையா, டெய்லி வந்து ஒரு 10ஓ 5ஓ 8ஓ 30ஓ 20ஓ இந்த மாதிரி தாங்க அனுப்பிச்சிட்டே இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 5 பேக்கிங் தாங்க அனுப்புகிறோம். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா சீக்கிரமாக வந்து 999 ஆஃபர் இப்போ க்ளோஸ் பண்ண போகிறேன். வேணும்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பிக்கிள்ஸ் போட்டிருந்தோம் இல்லையா 399க்கு, அதுவும் பாருங்கள் நிறைய ஆர்டர்ஸ் போயிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி அத்தனை ஆர்டருங்க இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் தனியாக மாங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய், கெடாரங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய் எல்லாமே கேட்ட வண்ணமே தாங்க இருக்கிறாங்க. நம்மளோட கிரேசி சூப்பர் கிச்சனில் நல்ல நேம் வாங்கி கொடுத்துட்டாங்க இந்த பூண்டு மிளகு குழம்புங்க. இந்த குழம்பு உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே பிளேஸ் பண்ணிடுங்க ஆர்டரை. கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் ஆர் வெப்சைட்டில் கூட நீங்கள் போய் ஆர்டர் போட்டுக்கலாம். இதில் ஒன்லி நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். நல்ல நல்ல பொருளாக வாங்கி அருமையாக குழம்பு வச்சு உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். வேணுன்றவங்க உடனே போயிட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க.